டாக்கீஸ்திரை சேனலுக்கு என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பேட்டி காண்பதற்காக மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான ஆறு மொழிகளிலும் ரீமேக் செய்யப்பட்டு ஆறு மொழிகளிலும் மாபெரும் வெற்றி அடைந்ததுடன் திரையரங்குக்கு மீண்டும் மீண்டும் திரையரங்குக்கு வருகை தந்து மாபெரும் வசூலை குவித்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் என்றால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மலைக்கள்ளன் திரைப்படம். மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மலைக்கள்ளன் மிக முக்கியமான ஒரு திரைப்படம். வெள்ளி பதக்கம் ஜனாதிபதியினுடைய முதல் பரிசினை பெற்ற முதல் திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் மாறுபட்ட கதாபாத்திரத்தில் மிக சாகசமான திரைப்படம் என்றால் மலைக்கள்ளன் திரைப்படம். மலைக்கள்ளன் திரைப்படம் சென்னை இருபத்தி ஏப்ரல் ஏப்ரல் இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை முதல் தொடங்கி இரண்டாவது வாரமாக மாபெரும் வசூலை குவித்துக் கொண்டிருக்கிறது.
படம் ரிலீஸ் ஆன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இது என்னோட சின்ன வயசுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு தடவை மேல பார்த்துருப்பேன் இந்த படம். மேகலா, நடராஜ் அந்த மாதிரி திரையங்களாம் அதை போட்டிருப்பாங்க. அப்ப நான் சின்ன பையனா இருக்கும் பார்க்கும்போது அவ்வளவு பிரமிப்பா இருக்கும் தலைவரோட அழகும் அவரோட ஸ்டைலும். ஏன்னா ஸ்டைல்ன்றதெல்லாம் லேட்டஸ்டா இப்ப அதிகமான வார்த்தையா இருக்கும். நிறைய பேர் அது தலைமுறை தாண்டி தலைவர் காலத்துக்கு அடுத்து ஒரு அது ஒரு தலைமுறை, அதுக்கு அதுக்கேற்ற தலைமுறை தாண்டி இன்னொரு தலைமுறையும் வந்துச்சு ஸ்டைல்லாம் சொல்றதுக்கு. ஆனா இவ்வளவு காலத்துக்கு முன்னாடியே தலைவர் சாதாரண ஒரு உடையில, பெரும்பான்மையான ஒரு அட்ராக்ஷன் இல்லாம சாதாரண ஒரு உடையில வந்து அந்த ஸ்டைல் மேனரிசம்லாம் அற்புதம் தலைவர். இந்த மலைக்கள்ளன்ல அவரோட மேனரிசம், அந்த டைலாக் டெலிவரின்னு வாங்க போற அந்த குரல் அழகே தனியா இருக்கு ஒவ்வொன்றும். அது இந்த தேட்டரை பேபி ஆல்பர்ட்ல வெளியிட்டாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் கரெக்டா ஒரிஜினல் அந்த பழைய ரீல் பிரிண்ட்ல பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தலைவரோட ஒரிஜினாலிட்டி அதை ரசிச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் மகனும் இன்னைக்கு தலைவரை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு ரெண்டாவது சோகம் போலாமான்னு கேட்டுட்டு இருக்காரு. ஆனா என்ன படம் போலாம் இப்ப பாத்தியா? ரெண்டாவது வாட்டி போவோமா? யாரு இருக்கா மலைக்கள்ளன்ல? இப்படி சொல்லு, இவரு சொல்லு. அதான் என்ன தலைவர்? தலைவர் ஆமா.
ஆ பார்த்துட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வந்த படம், எழுபத்தொரு வருஷம் ஆச்சு படம் வந்து. ஆனா படம் வந்து இப்பவும் அந்த கதையை பார்த்தா வச்சுங்களேன், இப்போ உள்ள அந்த மாதிரி கதை உள்ள படங்கள் எதுவுமே வரல. ஆனா புதுமையான கதை, ஒரு வித்தியாசமான படம் அது. அதே ஃபைட்டு எல்லாம் ஃபைட்டும் சூப்பரா வாட்ச நேச்சரா பண்ணியிருப்பாரு சண்டை காட்சியில. அதே பாட்டு எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் பாட்டு, சூப்பர் ஹிட் பாட்டு. எல்லா பாட்டும் பானுமதி அம்மா நடிப்பு. ஆறு மொழியில எடுக்கப்பட்ட முதல் இந்திய திரைப்படம் இதுதான். முத முதல் அதிக வசூல் தந்த படமும் இதுதான் தமிழ்ல. அதிக நாள் ஓடின முதல் தமிழ் படமும் எனக்கு தெரிஞ்சு இதுதான் மலைக்கள்ளன் தான். அப்பயே வந்து இருபத்தஞ்சு தேட்டரில் இருநூறு நாள் மேலே ஓடிக்குது அப்பயே. அது மாதிரி அதே போல அதிக வசூல் தந்த படம் தான். ஜனாதிபதி அவார்டு முதல் முதல் இந்தியாவிலே முதல் முதல் அவார்டுன்னு சொல்லி கொடுக்கப்பட்ட படம் எதிரானா அது மலைக்கள்ளன் தான். முதல் நடிகரும் வாத்தியார் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவார்டுன்னு சொல்லி வாங்கின நடிகரும் அவர் தான். முதல்ல தேசிய அவார்டு பெற்ற தமிழ் நடிகர் யாரானா முதல் நடிகர் அது வாத்தியார் தான், ரிக்ஷாக்காரன் படத்துக்காக. அதே போல தமிழக அரசு காவல்காரன் படம் முத முதல் தமிழக அரசு விருது எடுக்கப்பட்டு அதுக்கு முதல்ல அவார்டு கொடுத்த படம் எதிரானா காவல்காரன் படம். அதே போல முத முதல் கலர் படமும் அலிபாபா நாற்பத்தி எட்டு சேர்த்து முத முதல் ஒரு கோடி ரூபாய் வசூல் செஞ்ச படம் எதிரானா மதுரை வீரன். அது மாதிரி எல்லா படமும் நீங்க எதை தவிர்த்துக்கோ முத முதல் சொல்ல சொன்னா அது வாத்தியார் படம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். அதே போல இப்போ எல்லா சினிமா கருப்பு வேலை படம்னு சொல்லி பார்க்காம அந்த படத்தை போய் பார்த்தா நம்மளுக்கு ஆச்சரியம் பார்க்கும். அவ்வளோ அருமையான படம், அவ்வளோ வாத்தியாரோட முகம் அழகு சூப்பராக இருக்கும். அவ்வளோ குழந்தை வடிவு முகம் வருது. அப்படியே அந்த பார்க்கறதுக்கு தலைவர் முகத்துக்காகவே பார்க்கலாம், மற்ற எதுவும் இல்லை.
உங்களுக்கு எங்கேருந்து வரீங்கண்ணா? உங்க பேர் சொல்லுங்க.
திரு தண்டார்பட்டில இருந்து வரேன். என் பேர் குணசேகர்.
நீங்களா இங்கு வர வேண்டுமானால் கதவை ஏன் தட்டவில்லை?
நான் தட்டினால் நீ திறக்க மாட்டாய் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
அதற்காக.
இந்தாடா தம்பி.
இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆச்சுக்கா மலைக்கள்ளன்?
அதான் ஐம்பத்தி நாலுல நானும் போகல, நானே அறுபத்தொன்னுல தான் பிறகுறேன். எங்க அம்மாக்கே கல்யாணம் ஆகல, ஐம்பத்தஞ்சுல கல்யாணம் ஆகுது. நான் அறுபத்தொன்னுல பிறகுறேன், இந்த ஐம்பத்தி நாலுல படம்.
ஓகே. இந்த படம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போக்கா பார்த்தீங்க?
நான் சின்ன பொண்ணா சொல்ல பார்த்தேன், ஒன்பது வயசு.
எந்த தேட்டர் ஞாபகம் இருக்கா?
நான்
ஞாபகம் இல்லை. டிவியில் பார்த்தீங்களா படத்தை?
டிவில பார்த்தேன்.
ஆ
அது ஒரு மூணு வாட்டி பார்த்தேன்.
ஆ ஆ லாஸ்ட் எப்போ பார்த்தீங்கக்கா?
லாஸ்ட்ல இப்ப போன வாரம் டிவில பார்த்தேன், எங்க வீட்டுல யூடியூப்ல பார்த்தேன்.
அப்படிங்களா?
சாப்பிட்டு வெளியே போட்டுட்டான். எட்டாயா எட்டாயா?
வாங்க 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 வாங்க.
படம் பாஸ்கி ராஜா எடுத்தது. இந்த படம் வந்து தலைவர் வந்து மூணு கெட்டப்பில் நடிச்சிருப்பார். ஒன்று முஸ்லீம் காலம், ஒன்று வந்து வயதான படம், ஒன்று வந்து இந்த படம் வந்து டி எம் எஸ் சௌந்தரராஜன் வந்து மக்கள் திலகத்துக்காக பாடல் பாடிய பாடல் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. அதுக்கப்புறம் இந்த படத்துல இன்னொரு சிறப்பு இருக்கு. அதாவது ஆறு மொழியில் எடுத்தாங்க, ஆறு மொழியில் தேசிய விருது வாங்கின படம். இந்த படம் வந்து எனக்கு அந்த பாடல் வந்து மலைக்கள்ளன்ல எத்தனை காலம் தான் ஏமாற்றுவா, இந்த பாடல் ரொம்ப அதிகமா எனக்கு பிடிக்கும். அதே வானொலியில் அதிக அதிகமா நான் கண்டிப்பாக கேட்பேன் இந்த பாடலை
இந்த பாட்டு பாட முடியுமாண்ணா?
கண்டிப்பா.
ஆ, பாட.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சத்தியம் தவறாத உத்தம போலவே நடிக்கிறார்.
எங்க அப்பா வந்து என்ன கூட்டிட்டு போவார். அப்ப சரவணா தேட்டரு, அந்த புவனேஸ்வரி, சரஸ்வதி இதெல்லாம் என்ன கூட்டிட்டு போவாரு. அது காலம் கடந்துச்சு. இப்போ இப்போ நான் என் மகனை கூட்டிட்டு வந்து பாக்குற அளவுக்கு தலைவரோட அந்த அத்தியாயம் தொடர்ந்துட்டே இருக்கும். என்னன்னா இவரு இவருக்கும் திருமணம் ஆகி இவருக்கு குழந்தை பிறந்து அந்த அந்த காலத்துலயும் இவரோட மகனே அவர் கூட்டு வர்றது தலைவரோட திரைக்காவியம் தொடர்ந்துட்டு தான் இருக்கும். இது எந்த மாற்றமும் இருக்காது. அவரோட சினிமான்றது மக்களுக்கு என்னைக்குமே பயன்படுற ஒரு ஒரு சாதனம். அது என்னைக்கும் மறையாது, மறைக்கவும் படாது.
மலைக்கள்ளன் படம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ பார்த்தீங்கன்னா?
நான் மலைக்கள்ளன் நான் ஸ்கூல் படிக்கும் போது பார்த்துருப்பேன். அப்போ இப்போ எனக்கு நாற்பத்தஞ்சு ஹைட்டு நெருங்கி இருக்கு. நான் இப்போ ஒரு ஆறு ஏழு வயசுல நான் அதை பார்த்துருக்கேன். தலைவர் இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்போ சிஎம்மா அவர் இருக்காரு. அந்த டைம்ல சரவணா தேட்டர்லாம் பார்த்துருக்கோம் மலைக்கள்ளன். அதுக்கப்புறம் லாஸ்டா கடைசியா ஒரு இருபது வருஷம் முன்னாடி மேகலால போட்டாங்க. அதுதான் கடைசி. அதுக்கப்புறம் இங்கே தான் பாக்குறோம் அந்த மலைக்கள்ளன்.
பள்ளிக்கூடம், ஓய்வு நேரத்தில் நடனம், விளையாட்டு. இங்கே ஜாதி சண்டை கிடையாது. ஏழை பணக்காரன் என்ற பேதம் கிடையாது. சுயநலம் என்ற எண்ணமே கிடையாது.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச எம்ஜிஆர் படம் எதுனா?
ஸ்கிரீன்ல வர எம்ஜிஆர் படம் எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
உங்க சன்னுக்கு அவருக்கு அவருக்கு கொடுங்க.
ஆ
நீங்க எம்ஜிஆர் படம் பார்த்திருக்கியாப்பா?
கேக்குறாரு சார். தலைவர் படம் பார்த்துருக்காரு.
தலைவர் படம் பார்த்திருக்கியா?
என்ன படம் பார்த்த?
மலக்கை
இதுக்கு முன்னாடி என்ன படம் பார்த்த?
இஷாக்கால்
இதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டர்ல பார்த்த அது என்ன படம்?
அந்த மலக்கை பார்த்தோம் பார்த்தோம்
கம்பி கம்ப்யூட்டர்ல கம்ப்யூட்டர்ல பார்த்து அது என்ன படம்?
அருமை பெண்ணை.
அடிமை பெண்.
என்ன ஒரு பாட்டு பாட முடியுமாப்பா?
தலைவர் பாட்டு பாருயா?
என்ன படம் என்ன பாடு?
ஆ வேணாம், என்ன வேணாம்.
பாட்டு கூச்ச போடுறாரு அவரு.
சரி, ஓகே ஓகே, thank you.
ஆ சரி வச்சுருமா?
பலனை இல்லாமல் யாரும்
போன வாரமே மலைக்கள்ளன் படம் பார்க்க வந்தேன், ஆறு ஷோ. அப்போ வந்து பார்த்தா படம் ஹவுஸ்ஃபுல்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ வந்தா ஹவுஸ்ஃபுல் ஆயிடுமோ என்ற பயத்துல நான் மஜ்னு ஷோவை பார்க்க வந்தேன். சரி, இப்போ நம்ம பார்க்க திருப்தியா பார்க்கணும்னு சொல்லிட்டு திருப்தியா பார்த்தேன். ஏன்னா இப்போ ஆறு மணி ஷோ வந்து ரசிகர்கள் கூட்டத்தை நம்ம அந்த டைலாக் வசனம்லாம் கேட்க முடியாது. ஏன்னா பட்டா சத்தம், அவங்க அந்த கற்பூரம் ஏற்றி கும்பிடுவாங்க, இது பண்ணுவாங்களா, ஆர்ப்பாட்டமாக. அதனால நான் தனியா வாத்தியார் தனியா ரசிக்கணும், அந்த வசனம் டைலாக்லாம் ரசிக்கணும், ஆர்வத்தோட பார்க்கறதுக்காக வந்தேன் இந்த படத்தை.
என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ, enjoy, super hit.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச எம்ஜிஆர் படம் எதுக்கா?
எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச படம் எல்லாமே ஆயிரத்தி ஒருவன் தான். நல்லா பிடிச்ச படம்.
ஆ,
ரெண்டாவது உலகத்துக்கு மகாராஜா.
நீங்கள் அதிக தடவை பார்த்த படம்?
அடிக்கடிக்கு தலைவர் படம் எப்போ வந்தாலும் பார்ப்பேன்.
கற்புக்கரசை காப்பாற்ற வந்த கடவுள் துஷ்டனுக்கு சித்தபரிபாலனம் செய்ய ஆண்டவன் எடுத்த அவதாரம் என்றெல்லாம் எண்ணி விடாதே. நான் மலைக்கள்ளன்.
ஓகே, இது வந்து நான் பார்த்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன்.
இந்த படம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படா பார்த்தீங்க? எந்த தேட்டர் ஞாபகம் இருக்கா?
ஆமா, மேகலா தேட்டரு, மேகலா தேட்டரு.
மேலே இருக்கா?
அதுல வந்து வாரம் போட்டாங்க, ஒரு வாரம், அந்த வாரத்துல ஒரு நாள் போட்டாங்க. அப்ப பார்த்ததுதான். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் மேல ஆகி போச்சு அதுவே.
கோவை சண்முகா திரையரங்கில் தினசரி மூன்று காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து வலம் வந்து கொண்டிருக்கிறது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் எண்பத்தி ஆறு, அதாவது அவர் திரையுலகுக்கு அறிமுகமாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முதற்கொண்டு இந்நாள் வரை பார்த்தோம்னால் தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் மீண்டும் மீண்டும் பவனி வந்து மாபெரும் திரையரங்குக்கு வருகை தரும் திரைப்படங்கள் என்றால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். அந்த வரிசையில் மலைக்கள்ளன் மிக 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 சிறப்பான, மிக மிக மக்களால் கவரப்பட்ட மாபெரும் வெற்றி திரைப்படம். டாக்கினை பேட்டி கண்டதற்காக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓங்குக எம்ஜிஆர் புகழ், வாழ்க வளர்க எம்ஜிஆர் பக்தர்கள், வாழ்க வையகம், வாழ்க பாரதம், வாழ்க தமிழகம். நன்றி, வணக்கம்.